ஒரு காட்டுல ராஜு அப்படிங்கிற ஒரு காக்கா இருந்துச்சு. வயல்ல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. உண்மையிலேயே இந்த காக்காக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. நல்ல மனசு, கஷ்டப்பட்டு வேலை செய்யற குணம், அதுக்கு தேவையான சம்பாதிக்கிற குணம். ராஜா காக்காவோட வாழ்க்கையில பெரிய கஷ்டம்னு வந்துச்சு அப்படின்னா அதுதான் பொண்டாட்டி ராணிக்குருவி. ராணிக்குருவி அழகா இருக்குன்னு மட்டும் இல்ல, ரொம்ப பெரிய அழகி. என்ன புருஷன் கூட கொஞ்சம் ரொம்ப டிமாண்ட் பண்ணுவா, அவ்வளோதான். புருஷன் எவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாலும் பத்தல பத்தல அப்படின்னு புருஷங்கிட்ட நச்சரிக்கிறது. ராஜு காக்கா சைலண்டா நம்பிக்கையாவே இருந்துச்சு. ஒரு நாள் ராணி குருவி ரொம்ப திமிரா காக்கா கிட்ட, என்ன இந்த நடுவுல வயல்ல இருந்து சீக்கிரமா வீட்டுக்கு வரமாட்டேங்கிற? வயல்ல நீ வேலைதான் செய்றியா இல்ல வேண்டாத வேலை செய்றியா? இப்படி சத்தம் போட்டு கத்துன உடனே ராஜு காக்கா ராணி குருவிய கோவமா பாத்துச்சு. நீ வீட்ல ஒருத்தி இருந்துகிட்டு செய்யற வேலையே என்னால தாக்கு பிடிக்க முடியல. அப்படி இருக்கும்போது நான் வயல்ல போய் வேண்டாத வேலை வேற செய்யணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தது. என்ன அப்படி பாக்குறீங்க? அடிப்பீங்களா? என்ன காக்கா சொல்லுங்க. இல்ல ராணி, உன்னை எதுக்காக நான் அடிக்கணும்? பொண்டாட்டியை எப்பவுமே கை நீட்டி அடிக்க கூடாது. அடிக்கிற சக்தி என்ன மாதிரி ஒரு புருஷனுக்கு இருக்கவே இருக்காது. என்னங்க, என்ன உங்க பிரச்சனை? நான் உங்களை டார்ச்சர் குடுக்கறேன் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? என்னால உங்களுக்கு இந்த வீடு நரகமா இருக்கா? சொல்லுங்க. ராணி, ஏன் ராணி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? நான் அந்த மாதிரி சொன்னேனா? சொல்லலனாலும் உள்ளுக்குள்ள அந்த மாதிரி இருக்கும்ல. இங்க பாரு ராணி, உள்ளுக்குள்ள எனக்கு எந்த விதமான ஃபீலிங்ஸ் இல்ல. ஆமா ஆமா, வயல்ல ஏதோ தேவையில்லாத வேலை எல்லாம் செஞ்சுக்கிட்டு தானே நேரம் கழிச்சு வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கீங்க. இங்க பாரு ராணி, நான் விவசாயம் பண்றேன். வயல்ல விளைச்சல் கை சேர்ற நேரம் வந்துருச்சு. அந்த மாதிரி நேரத்துல ஜனங்கள்லாம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தானே நானும் வேலை முடிச்சுட்டு வர முடியும். ஆமா ஆமா, உங்களால சரியா வீட்டு வேலையே செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது விவசாயத்தை மட்டும் எப்படி செய்வீங்க? நாளையில இருந்து இருட்டாகிறதுக்கு முன்னாடி வீடு வந்து சேரணும். சரி ராணி, சரி, ரொம்ப பசி எடுக்குது, சீக்கிரமா போய் தக்காளி ரசம் வை. ஆமா, காலையில பீர்க்கங்காய் குழம்பு வச்சல, அந்த குழம்பு இருந்தாலே போதும், நம்ம ரெண்டு பேருக்கும் அதே சரியாகும். அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க? காலையில செஞ்ச பீர்க்கங்காய் குழம்பே போதும் அப்படின்னு சொல்றீங்களா? பொண்டாட்டி பாவம், காலையில இருந்து அவளை விட்டு நம்ம பிரிஞ்சிட்டு இருந்துமே, இப்ப அவளுக்கு சுட சுட தக்காளி ரசமும் ஆம்லேட்டும் போட்டு கொடுக்கலான்னு இல்லாம காலையில வச்ச பீர்க்கங்காய் குழம்பே இருக்கு, அதையே நம்ம ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிடலான்னு என்கிட்டயே சொல்றீங்களா? ராஜு காக்கா கவலையோட தலை குனிஞ்சு உக்காந்துச்சு. அத பார்த்த ராணி குருவி, போய் தக்காளி ரசம் வைங்க, நான் புருஷன் பொண்டாட்டி சீரியல் பார்க்கணும். இப்போ நீ செய்யற காரியம் கூட அதுதானே, இதுக்கப்புறம் எதுக்காக பார்க்கணும்? போதும் போதும், பேசுனதெல்லாம் போதும், முதல்ல போய் சமைச்சு வைங்க போங்க. ராஜு காக்கா எதுவுமே பேசாம உள்ள போய் சமைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனா ராணி குருவி உக்காந்துகிட்டு பொண்டாட்டியோட ராஜ்யாங்கம் கதையை பாத்துக்கிட்டு இருந்தது. வாரே வா ராணி அக்கா, நீங்க உங்க புருஷனை உங்க கைக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்படி மட்டும் செய்யலனா இவனுங்கள நம்ம கைக்குள்ள வச்சுக்க முடியுமா? இப்படிதான் இருக்கணும். நீங்க உங்க புருஷனுக்கு அடங்கி போகாதீங்க. பொம்பளைங்க நம்மெல்லாம் அடங்கி போனா அதுக்கப்புறம் இவனுங்க நம்ம தலை மேலதான் உட்காருவாங்க. சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ராஜு காக்கா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு, பொண்டாட்டிங்க புருஷனை என்னன்னு யோசிச்சிருக்காங்களோ, என்ன சொன்னாலும் புருஷங்க கேட்கணும்னு, ஆனா பொண்டாட்டிங்க அப்படின்னு சாமி போட்டோவை பார்த்துச்சு. உடனே சாமி போட்டோவே அந்த இடத்துல இருந்து மாயமாயிடுச்சு. ராணி குருவி மட்டும் டிவி பார்த்துக்கிட்டு அஹஹா அப்படின்னு சத்தம் போட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் புதுசா கல்யாணம் ஆயிட்டு வந்த சசி பறவை சாப்பாட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கூப்பிட்டாங்க. மீனா கிளி அவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் முதல்ல வந்தாங்க. அவ முதல்ல அவங்கள வீட்டுக்குள்ள வர சொல்லிச்சு. வாங்க வாங்க வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு மரியாதையா அவங்கள கூட்டிட்டு போய் வீட்டுல உட்கார வச்சாங்க. அதுக்கப்புறம் ஸ்மைலி கொக்கு, வாசு கொக்கு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்தாங்க. உங்களையும் வீட்டுக்குள்ள போய் உக்காருங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தேவா கழுகு பொண்டாட்டி லில்லி கழுகு கூட்டிக்கிட்டு வந்துச்சு. உங்களையும் சசி அன்பா வரவேற்று வீட்டுக்குள்ள உட்கார சொல்லிச்சு. நேரம் போய்கிட்டே இருந்தது. எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சசி பறவை வந்து வாசப்படிக்கிட்டு எட்டி எட்டி பாத்துச்சு. புருஷன் வாசு பறவை வந்து, சசி எல்லாருமே வந்துட்டாங்களே, இன்னும் யாருக்கு பாத்துக்கிட்டு இருக்க? இங்க ராணி குருவி வரவே இல்லைங்க. உங்க பொண்டாட்டிங்க கூட்டத்துக்கே தலைவியா? சரி சரி அப்படின்னு அங்கிருந்து உள்ள போயிடுச்சு. ராணி குருவி ராஜு காக்கா வந்தாங்க. ராணி குருவி ராஜு காக்கா சசி பறவைய பார்த்தாங்க. என்ன சசி, வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிட உன் புருஷன் காணோம், எங்க? வந்தவங்க கிட்ட பேசிட்டு இருக்காருக்கா. அப்போ அவங்கதான் உங்களுக்கு முக்கியம், நாங்க முக்கியம் இல்லையா? ராணி, ராஜ்யாங்கம் பண்றதுக்கு இது உன்னோட வீடு இல்ல. நம்ம உங்க வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருக்கோம். நம்மள வீட்டுக்குள்ள கூப்பிட சசி பறவை இருக்குல்ல. இங்க பாருங்க, நான் சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல? ஞாபகம் இருக்கு ராணி, சாப்பிட மட்டும் வாய் திறந்தா போதும்னு. சசி, உன் புருஷனை கூப்பிடு அப்படின்னு சொன்ன உடனே சசி பறவையோட புருஷன் வாசு வந்துச்சு. நீ வாங்க வாங்க அண்ணன், நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க, பசி மச்சனரு கேக்குறாருல்ல. நீ தானே ராணி சாப்பிட மட்டும் வாய் திறந்தா போதும்னு சொன்ன. வாரே வா, அண்ணன் எப்பவுமே அண்ணி பேச்சு மீறி நடக்க மாட்டாருன்னு சசி சொன்னத நம்பல. அதுக்கு என்னப்பா பண்றது, என்னோட தலை எழுத்து, இவரு கூட வாழ்ந்துதானே ஆகணும். ராணி கோவமா ராஜு காக்காவை பார்க்க, ராஜு காக்காவும் கோவமா ராணி குருவிய பாத்துச்சு. சாப்பிட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கு, உள்ள வாங்க அப்படின்னு உள்ள பறந்து போயிடுச்சு. அண்ணன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் என்ன வேலைன்னு? வீட்டுக்கு போயிட்டு பாத்திரம் கழுகணும், துணி துவைக்கணும், இன்னைக்கு அவ காலு கூட அமுக்கி விடணும். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரெண்டு பறவைங்களை ஒருத்தர் மூஞ்சி பார்த்து ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டாங்க. எல்லாருமே சாப்பிட உக்காந்தாங்க. பறவை தம்பதிங்க எல்லாருக்கும் சாப்பாடை பரிமாறினாங்க. எல்லாருக்கும் சாப்பாடை பரிமாறின உடனே எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு நல்லா சாப்பிட்டாங்க. என்ன என்ன சமையல் இது அப்படின்னு சொல்லிச்சு ராணி குருவி. அண்ணி என்னாச்சு? ஆமா, இந்த சமையல் யார் செஞ்சது? அக்கா நான் தான்க்கா செஞ்சேன், நல்லா இல்லையா?
இங்க பாரு தங்கச்சி, எல்லா சமையலையும் புருஷனுக்கு கத்து கொடுக்கணும். அப்பதான் நம்ம ஃபியூச்சர்ல நல்லா இருப்போம். உன் மாமாவை பாத்தியா, நான் என்ன செய்ய சொன்னாலும் செய்வாரு. எனக்கு என்ன தேவையோ செஞ்சு கொடுப்பாரு. நான் நிக்க சொன்னா நிக்குவாரு, உக்கார சொன்னா உக்காருவாரு, தூங்க சொன்னா தூங்குவாரு. எல்லாமே என்னோட கண்ட்ரோல் தான். அப்படி ராணி குருவி சொன்ன உடனே ராஜு காக்கா தலை குனிஞ்சு உக்காந்துச்சு. அன்னையிலிருந்து ராஜு காக்கா பொண்டாட்டி தாசன் அப்படின்னு பேரு வந்துச்சு. எல்லாரும் சிரிச்சாங்க. ராஜு காக்கா எல்லாரும் சிரிச்ச உடனே கோவமா சாப்பிடாம அங்கிருந்து வீட்டுக்கு வந்துருச்சு. ராணி குருவி மட்டும் அதை பத்தி கவலைப்படாம சந்தோஷமா சிரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ராணி குருவி சந்தோஷமா வீட்டுக்கு வந்துச்சு. ராஜு கவலையோட உக்காந்து இருந்துச்சு. என்ன எதுவுமே சாப்பிடாம வந்துட்டீங்க? எல்லாரும் முன்னாடியும் வயிறு நிறைய எனக்கு கொடுத்தல. நான் என்ன பண்ணேன்? புருஷன் எப்படி கேர் டேக்கரா இருக்கிறதுன்னு எல்லாருக்கும் சொன்னேன், அவ்வளவுதானே? உங்களுக்கு அப்படி புரியல ராணி. நான் பொண்டாட்டி தாசன், புருஷன் என்ன சொன்னாலும் செய்வேன் அப்படின்னு எல்லாரும் சிரிச்சாங்க. அவங்க சிரிச்சாங்கன்னா அவங்கள கேட்கணும், என்ன ஏன் கேக்குறீங்க? இப்ப உங்களுக்கு யார் மேல கோவம்? சும்மா தேவையில்லாம கோவப்பட்டுக்கிட்டு வந்தா அப்புறம் பசியில நீங்க தான் கிடந்து சாகணும். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். ராஜு காக்கா கவலையோட கண்ணீர் விட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தது. இப்படி அந்த நாள் போச்சு. காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது ராணி குருவிக்கு புருஷன் காக்கா வீட்டுல எங்கேயுமே காணல. அட என்ன இவரு வீட்டுல எங்கேயுமே காணோம், ஓஹோ இவருக்கு கோவம் வந்திருக்கும் அப்படின்னு சமைக்க வந்தது. அங்க ஒரு லெட்டர் இருந்தது. அந்த லெட்டரை எடுத்து ராணி குருவி படிக்க ஆரம்பிச்சிச்சு. ராணி, நான் உங்ககிட்ட இருந்து தூரமா போறேன். என்ன எவ்வளோ வேலை வாங்குனேன், எவ்வளோ அவமானப்படுத்தினேன்னு உனக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா இந்த வீட்டுல என்னோட கடமை முடிஞ்சு போச்சு. நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ யோசிச்சேன்னா உனக்குள்ள மாற்றம் வரணும். அது வரைக்கும் நான் வரவே மாட்டேன். அந்த லெட்டரை படிச்சு கூட ராணி குருவி பெருசா எடுத்துக்கல. அவருக்கு திரும்பி வர தெரியாதா? இதுக்கெல்லாம் நானு பயப்படுறவ கிடையாது. எனக்கு என்ன சமைக்க தெரியாதா? பசிக்கும் போது நான் சமைச்சு சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு டிவி போட்டுக்கிட்டு சீரியலை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. ராஜு காக்கா வயல்லே இருக்கிற வீட்டுக்கிட்ட அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு நிம்மதியா இருந்துச்சு. ராணி குருவி அதுவே சுயமா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. என் பொண்டாட்டி எனக்காக இங்க என்ன தேடி வரல, நான் மட்டும் எதுக்காக அவளுக்காக வாழணும்? நான் இனிமே வீட்டுக்கு போகாம இங்கேயே இருக்கிறேன். எத்தனை நாளுன்னு நானும் பாக்குறேன். இப்படி பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு.
வேகமா போற ட்ரெயின்ல உக்காந்துக்கிட்டு ஏழையான ராணிக்குருவி வருத்தத்தோட, யாரும் இல்லாத எனக்கு இனிமே நீதான்ப்பா துணை. என் சித்தி பண்ற கொடுமையை தாங்க முடியாம இந்த ட்ரெயின்ல நான் ஏறிட்டேன். எங்க போறேன்னு தெரியல, என்னை பாத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி பயந்து போய் கடவுளை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது டிசியா வேலை செஞ்ச ராஜு காக்கா அங்க வந்துச்சு. ராணி அவனை பார்த்து ரொம்ப பயந்துட்டா. உன்னை பார்த்தாலே தெரியுது, நீ டிக்கெட் வாங்கலல்ல?
வாங்கல சார். டிக்கெட் வாங்காம இதுல டிராவல் பண்றதுக்கு இது ஒன்றும் உங்க பிறந்த வீட்டில் வாங்கி கொடுத்த வண்டியும் இல்லை, உன் புகுந்த வீட்டில் கொடுத்த வண்டியும் இல்லை. ராணிக்குருவிக்கு என்ன பண்றது அப்படின்னே தெரியல. டிக்கெட் இல்லாம டிராவல் பண்றது குற்றம். 1000 ரூபாய் ஃபைன் கட்டணும். எடு பணம் எடு. என்கிட்ட பணம் இல்லை சார். அதை கேட்டு ராஜு காக்காவுக்கு கோவம் வந்துச்சு. அப்போ போலீஸ்காரங்களை வர சொல்றேன், அவங்களே உங்களை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போவாங்க. ட்ரெயின்ல பணம் இல்லாம டிராவல் பண்ணா தண்டனை கிடைக்கும், தெரியும்ல? அப்படி பண்ணாதீங்க சார், என்னை விட்டுடுங்க சார். இது வாழ்க்கையில முத தடவை ட்ரெயின் ஏறி இருக்கேன் சார். இதுக்கு முன்னாடி ட்ரெயின் ஏறினது கூட இல்லை சார். வாழ்க்கையில பண்ண முத தப்பா நினைச்சு மன்னிச்சு விட்டுருங்க சார். அப்படி ராணிக்குருவி சொன்னதை கேட்டு காக்கா ரொம்பவும் கோவமா ராணியை திட்டிக்கிட்டு இருந்துச்சு. பாவம் ராணி அதை கேட்டு அழவும் ஆரம்பிச்சிட்டா. அப்போ பக்கத்துல இருந்த யசோதா அப்படிங்கிற குருவிக்கு அந்த சத்தம் கேட்டு அது உடனே ராணிக்குருவி பக்கத்துல வந்து உக்காந்துச்சு. டிசி திட்டுறத பார்த்துச்சு. என்னங்க டிசி, எதுக்காக அந்த பொண்ணை அழ வைக்கிறீங்க? டிக்கெட் வாங்கல மேடம். அந்த பொண்ணை பார்த்தா டிக்கெட் வாங்காம வந்த மாதிரி இல்ல, ஏதோ அவசரத்துல ஏறிட்ட மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏதோ கவலையில இருக்கிற மாதிரி இருக்கு. ஏமா நான் சொல்றது உண்மையா? உண்மைதான் மேடம். இந்த ட்ரெயின்ல ஏறணும் நான் ஏறல. ஒருத்தங்க கிட்ட தப்பிக்கிறதுக்காக ட்ரெயின்ல ஏறினேன். அதுக்கப்புறம் அசதியா இருந்ததுனால தூங்கிட்டேன். எழுந்திருச்சு பார்த்தா ட்ரெயின் நிக்காம போய்கிட்டு இருக்கு. நான் வேணும் வேணும்னு தப்பு பண்ணல, என்ன நம்புங்க மேடம் அப்படின்னு சொல்லி ராணி அழுதுகிட்டு இருந்தா. உன்ன மாதிரி ஒரு நாளைக்கு எத்தனை பேரை பாக்குறேன். உன் நாடகம் இங்க செல்லுபடி ஆகாது. ஃபைன் கட்டு, இல்லைன்னா ட்ரெயினை விட்டு இறங்கு. இங்க பாருங்க டிசி, அந்த பொண்ணை பார்த்தா பொய் சொல்ற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலங்க. அது இல்லாம ஓடுற ட்ரெயின்ல இருந்து இறங்க சொன்னா அந்த பொண்ணு எப்படி இறங்குவா சொல்லுங்க? அந்த ஃபைனை நான் கட்டிடுறேன், அந்த பொண்ணு விட்டுருங்க. இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யக்கூடாது மேடம். இல்லைங்க, அந்த பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணு மாதிரி தான் இருக்கு. இல்லை மேடம், இவங்க எல்லாரும் உண்மையே சொல்ல மாட்டாங்க. இங்க பாருங்க டிசி, அந்த பொண்ணோட கண்ணுல எனக்கு உண்மைதான் தெரியுது. ஃபைனை நான் கட்டிடுறேன், அந்த பொண்ணு விட்டுருங்க. நீங்க இப்படி பண்ணதை யாராவது பார்த்தாங்கன்னா இன்னொருத்தங்க இதே மாதிரி டிக்கெட் எடுக்காமே ட்ரெயின்ல ஏறுவாங்க. இவங்கள மேலெல்லாம் கருணையெல்லாம் காட்டக்கூடாதுங்க அப்படின்னு டிசி சத்தமா சொன்னான். இங்க பாருங்க டிசி, நான் ஃபைன் கட்டுறேன்னு சொல்றல, ரசீதை அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து உங்க வேலையை பாருங்க. இந்தாங்க பணம் அப்படின்னு பணத்தை கொடுத்தாங்க யசோதா குருவி. ராஜு காக்காவும் எதுவும் செய்ய முடியாம பணத்தை வாங்கிக்கிட்டு ஃபைனை எடுத்துக்கிட்டு ரசீதா ராணி கிட்ட கொடுத்தான். இத பத்திரமா வச்சுக்கோ, தொலைச்சிடாத. சரிங்க சார் அப்படின்னு ராணி ரசீதை வாங்கி பத்திரமா வச்சுக்கிட்டா. ராஜு காக்கா அங்கிருந்து போயிடுச்சு. வாமா, என் சீட் பக்கத்துல வந்து உக்காரு. வேண்டாம் மேடம், நான் இங்கே இருக்கேன். இங்க இருக்கக்கூடாதுமா, யாராவது வந்து ஏதாவது ஒண்ணு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ராணி குருவி சரி அப்படின்னு சொல்லி யசோதா குருவி சீட்டுக்கு பக்கத்துல போய் உக்காந்துக்கிட்டா. ராணி ரொம்பவும் கவலையா இருந்தா. பயப்படாதம்மா, ஒழுங்கா உக்காந்துக்கோ. பரவாயில்ல மேடம், ஏதாவது சாப்பிடுறியா? அதை கேட்டு ராணி அழ ஆரம்பிச்சா. அந்த கண்ணீரை யசோதாவால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. அப்பதான் மீனா கிளி சுட சுட சமோசா வித்துக்கிட்டு அங்க வந்தப்போ யசோதா சமோசாவை வாங்கினா, ராணி சமோசாவை தின்னா. வண்டியும் போய்கிட்டே இருந்துச்சு. ராணி கொஞ்சம் சமாதானமானா யசோதா மெதுவா ராணியோட கதை என்ன அப்படின்னு கேட்டா. ராணி அவளுடைய கதைய சொல்ல ஆரம்பிச்சா.
மேடம், எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. தங்கச்சி பிறக்கிற வரைக்கும் எங்க சித்தி என்ன நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க. ஆனா தங்கச்சி பிறந்ததுக்கு அப்புறமா என்ன சரியா பாத்துக்கிறது இல்ல. வீட்டு வேலை எல்லாத்தையுமே என்னதான் செய்ய சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு என்ன படிக்கிறதுக்கு மட்டும் விட்டாங்க. அதனால நானும் 10th வரைக்கும் படிச்சேன். உங்க சித்திய பத்தி உங்க அப்பா கிட்ட நீ சொல்லலையாமா? சொல்லல மேடம். எங்க அப்பாவுக்கு நானா உயிர். ஏதாவது சொன்னா எங்க சித்தியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவாரோ அப்படின்னு பயந்துட்டேன். நீ பண்ணது நல்ல விஷயந்தாமா, இதுக்கு உன்னை பாராட்டியே ஆகணும். அப்பா இறந்ததுக்கு அப்புறமா இன்னும் அதிகமா கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அட, உங்க அப்பா இறந்துட்டாரா? ஆமா மேடம். அந்த கொடுமையான வாழ்க்கைய வாழ முடியாம தான் இப்படி ட்ரெயின்ல ஏறிட்டேன். எங்க போறேன்னு தெரியல மேடம். ரொம்ப பயமாவும் இருக்கு மேடம். யசோதா ராணியோட கதையை கேட்டுக்கிட்டு இருந்தா. ட்ரெயின் அப்படியே ஸ்பீடா போய்கிட்டு இருந்துச்சு. 2-3 மணி நேரத்துக்கு அப்புறமா ட்ரெயின் லாஸ்ட் ஸ்டேஷன்ல வந்து நின்னுச்சு. ராணியை கூட்டிக்கிட்டு யசோதாவும் ட்ரெயினை விட்டு இறங்கி அங்கிருந்து ஒரு காரை பிடிச்சு ஒரு அனாதாசிரமத்துக்கு போனாங்க. சசிபுரா தான் அங்க அனாதாசிரமம் நடத்திக்கிட்டு இருந்துச்சு. யசோதா குருவி நடந்ததை சொன்னப்போ அது எல்லாத்தையும் கேட்ட சசிபுரா, சரிங்க மேடம், ராணி குருவியோட பொறுப்பை நாங்க எடுத்துக்கிறோம். அவ எந்த அளவுக்கு படிக்க விருப்பப்படுறாளோ அந்த அளவுக்கு நாங்களும் படிக்க வைக்கிறோம். ராணி அதை கேட்டு நன்றியோட கையெடுத்து கும்பிட்டா. யசோதா குருவி அங்கிருந்து போயிடுச்சு. சசிபுரா ராணி குருவிய நல்லபடியா பாத்துக்குச்சு. இப்படியே வருஷங்களும் போச்சு. ராணி குருவி நல்லபடியா படிச்சு முடிச்சு ஒரு பெரிய கம்பெனியில வேலைக்கு சேர்ந்தா. ஒரு நாள் ப்ராஜெக்ட் வேலையா ராணி குருவி வெளியூருக்கு போனா. அங்க ஒரு நல்ல ஹோட்டல்ல அவ தங்கியிருந்தா. அவ இருந்த ஹோட்டல்ல யசோதா குருவியும் தங்கியிருந்துச்சு. வயசான யசோதா குருவிய பார்த்து ராணி குருவி சந்தோஷப்பட்டா. யசோதா குருவி போன்ல பேசிக்கிட்டு இருந்துச்சு. இதோ நான் இப்ப ஹோட்டல்ல இருந்து கிளம்ப போறேன் அப்படின்னு போன்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது அதை கேட்ட ராணி குருவி அந்த ஹோட்டல் கவுண்டர் கிட்ட வந்தா. அங்க ரிசப்ஷனிஸ்ட் கிட்ட நல்லபடியா பேசி யசோதா குருவியோட பில்ல பத்தி கேட்டா. நீங்க யாரு? யசோதா குருவியோட பில்ல பத்தி நீங்க ஏன் கேக்குறீங்க? அந்த மேடம்க்கு என்ன நல்லா தெரியுங்க. அவங்க வரதுக்கு முன்னாடி கட்ட சொன்னாங்க, அதனாலதான் நான் கட்டுறேன். ஓ அப்படியா, சரி அப்படின்னு பில் எல்லாத்தையுமே சொல்லிச்சு அந்த கொக்கு. ராணி குருவி எல்லா பில்லையும் கட்டி போனதுக்கு அப்புறமா யசோதா குருவி அங்க வந்துச்சு. நான் ரூம் வெக்கேட் பண்ற பில் எவ்வளவு சொல்லுங்க. என்ன மேடம், நீங்க சொன்ன மாதிரி ராணி குருவி வந்து பில் பே பண்ணிட்டாங்களே. ராணி குருவி கட்டிட்டாங்களா? யாருங்க அந்த பொண்ணு, எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ராணி குருவி அங்க வந்துச்சு. யாருமா நீ, என்னோட பில்லை எதுக்காக பே பண்ண? மேடம், என்ன ஞாபகம் இல்லையா? நான் தாங்க ராணி அப்படின்னு சில வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா ட்ரெயின்ல டிராவல் பண்ணதையும் அவளுடைய பசியையும் கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு யசோதா குருவி உதவி செஞ்சது எல்லாத்தையுமே யசோதா குருவிக்கு ஞாபகப்படுத்தினா ராணி. அந்த பொண்ணா நீ அப்படின்னு கேட்டாங்க. ஆமா மேடம், அன்னைக்கு நீங்க செஞ்ச உதவியாலதான் இன்னைக்கு நான் இப்படி ஒரு நிலைமையில இருக்கேன். வாழ்க்கை பூரா உங்களுக்கு கடன் பட்டிருக்கேன் மேடம். உங்களுடைய பில்லை பே பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அதனாலதான் அந்த பில்லை பே பண்ணிட்டேன் மேடம். என்னால ஏதோ முடிஞ்சது அப்படின்னு ராணி குருவி யசோதா குருவியோட கால்ல போய் விழுந்தா. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேர் கண்ணிலையும் கண்ணீர் வந்துச்சு.
முடிஞ்ச வரைக்கும் எப்பவுமே 4 பேருக்கு உதவி செய்யணும். ஒருவேளை நாம உதவி செஞ்சவங்க நம்மள ஏமாத்துனாங்கன்னா அதுக்கான பலனை அவங்களே அனுபவிப்பாங்க. அதுவே நம்ம மூலமா ஒருத்தங்க நல்லா இருக்காங்கன்னா அதை விட சந்தோஷம் நமக்கு வேற எதுவுமே இல்ல. ராணி யசோதா ரெண்டு பேரும் மறுபடியும் ஃபிளைட்ல கிளம்பிட்டாங்க.